Welcome to Easy English channel. Daily video பார்த்துக்கிட்டே வரீங்களா? டெய்லி வீடியோ பார்த்துட்டு வாங்க. குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் வைஸ் பிள்ளைங்க எல்லாம் பாருங்கள். பேரண்ட்ஸு தன் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் சொல்லிக் கொடுக்கலாம், இல்லை அவங்களே பார்த்தா கூட அவங்களுக்கே புரியும். ஓகேங்களா? டெய்லி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. ஈஸியாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும், உங்களால் பேசவும் முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்மால் sentences, சின்ன சின்ன குட்டி குட்டி வாக்கியங்கள். எப்படி நம்ம தமிழில் சொல்கிறத எப்படி அதை இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நாளைக்குள்ள சொல்லுவோமா? நாளைக்குள்ளே நான் வரேன், இல்லைனா நாளைக்குள்ளே நான் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? நாளைக்குள்ள அப்படின்னா பை டுமாரோ. இன்று இரவுக்குள், இன்னைக்கு வந்து ராத்திரிக்குள்ள அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? By tonight. நைட்டுங்கிறதுக்கு டுநைட்டு, அதுக்கு முன்னாடி பை சேர்த்துக்கணும். இன்று இரவுக்குள், பை டுநைட்டு. இப்போ அடுத்த வாரத்துக்குள் எப்படி சொல்லலாம் சொல்லுங்க? அடுத்த வாரத்துக்குள். அடுத்தங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில் உங்களுக்கு தெரியுமே? அடுத்த வாரத்துக்குள். அடுத்த அப்படின்னா நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். வாரம் அப்படின்னா வீக். குள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பை சேர்த்துக்கணும், அவ்வளோதான். பை நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரத்துக்குள், பை நெக்ஸ்ட் வீக். அடுத்த மாதத்துக்குள் சொல்லுங்க, என்ன வரும்? அடுத்த மாதத்துக்குள், அடுத்த மாதத்திற்குள் சொல்லுங்க. வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. By next month. Very good. By next month, அடுத்த மாதத்துக்குள். இதே அடுத்த வருஷத்துக்குள் எப்படி சொல்லலாம்? அடுத்த வருஷத்துக்குள்ள, இல்லைன்னா அடுத்த ஆண்டுக்குள்ள அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அடுத்த வருஷத்துக்குள், அடுத்த வருஷத்திற்குள் எப்படி சொல்லலாம்? அடுத்த ஆண்டுக்குள்ள அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்? Very good. By next year, by next year. அப்போ இது போல் குட்டி குட்டி சென்டென்ஸ்லாம் சொல்லலாம் பாருங்களேன். நாளைக்குள்ள, பை டுமாரோ. இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள, பை டுநைட். அடுத்த வாரத்துக்குள், பை நெக்ஸ்ட் வீக். அடுத்த மாதத்திற்குள், பை நெக்ஸ்ட் மந்த். அடுத்த வருஷத்திற்குள், பை நெக்ஸ்ட் இயர். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம டெய்லி சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் நம்ம இங்கிலீஷில் பேச கற்றுக்கலாம். பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க.
இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஏதாவது பொருள் வாங்குவோம் இல்லைங்களா? வாங்குவோமா? எவ்வளவு, அது எவ்வளவு பணம் அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? எவ்வளவு, அந்த எவ்வளவுங்கிறது இங்கிலீஷில் how much. சொல்லுங்கள், how much. How much அப்படின்னா எவ்வளவு. How much எவ்வளவு. எவ்வளவு நேரம். இப்போ நம்ம அப்பா எங்கேயாவது இப்போ வெளில போயிருப்பாங்க, லேட்டாக வராங்கன்னு வச்சிங்களேன், நம்ம கேட்போம் இல்லைங்களா, எவ்வளோ நேரம் இப்போ தான் வரீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எவ்வளவு நேரம். How long. How long. How லாங்னா எவ்வளவு நேரம் அப்படின்னு அர்த்தம். இதே எவ்வளவு தூரம், இன்னும் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, இவ்வளோ தூரம் நடக்கிறோம், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? எவ்வளவு தூரம், எவ்வளவு தூரம். அதுக்கு என்ன இங்கிலீஷில்? How far. How far. அப்போ எவ்வளவு, how much. எவ்வளவு நேரம், how long. எவ்வளவு தூரம், how far. இந்த மாதிரி குட்டி குட்டி சென்டென்ஸ் என்ன செய்யலாங்க, நம்ம டெய்லியும் பேசலாங்களா? கற்றுக்கோங்க. டெய்லி கண்டிப்பாக உங்களாலையும் பேச முடியும். வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நீங்களும் குட்டி குட்டி சென்டென்ஸ் நீங்களும் வீட்டில் பேசி பழகுங்க. யாருக்கு, இப்போ யாராவது ஏதாவது கொடுக்குறாங்க, அப்போ நம்ம என்ன கேட்போம்? யாருக்கு அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? யாருக்கு அப்படின்னா to whom. To whom. To ஹூம்னா யாருக்கு. எதற்காக கேட்போம் இல்லைங்களா? எதற்காக, எதுக்காக கேட்குறீங்க, எதற்கு அப்படின்லாம் கேட்போம் இல்லைங்களா? ஃபார் what. For what, எதற்காக. என்ன, சும்மா கேட்போம் இல்லைங்களா? என்ன, வாட். என்னன்னா என்ன அர்த்தங்க? வாட். என்ன, வாட். எங்கே, எங்கே, எங்கேனா வேர். எங்கேன்னா என்னங்க அர்த்தம்? வேர். எப்பொழுது, எப்பொழுது, எப்பொழுது அப்படின்னா வென். சொல்லுங்க, வென். எப்பொழுது அப்படின்னா வென். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எனக்காக, எனக்காகன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்காக கொடு, எனக்காக அந்த உதவியை பண்ணு அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? எனக்காக, ஃபார் மீ. எனக்காக அப்படின்னா ஃபார் மீ, எனக்காக. அவனுக்காக எப்படி சொல்லலாம்? நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம் இல்லைங்களா ப்ரோனவுன்ஸு. அவனுக்காக, ஃபார் ஹிம், அவனுக்காக. இப்போ அவளுக்காக என்ன சொல்லலாம் சொல்லுங்க? அவளுக்காக, ஃபார் ஹர், அவளுக்காக. ஓகேங்களா? அப்போ எனக்காக ஃபார் மீ, அவனுக்காக ஃபார் ஹிம், அவளுக்காக ஃபார் ஹர். அவர்களுக்காக, அவர்களுக்காக அப்படின்னா என்ன அர்த்தங்க சொல்லுங்க? அவர்களுக்காக, ஃபார் தெம், அவர்களுக்காக. அப்போ டெய்லி இது போல் குட்டி குட்டி சென்டென்ஸாக நம்மளால் இங்கிலீஷில் பேச முடியும். நான் இன்னொரு தடவை அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன், பின்னாடி சொல்கிறீங்களா? ஸ்மால் sentences. நாளைக்குள்ள, பை டுமாரோ. இன்று இரவுக்குள், இன்னைக்கு நைட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இன்னைக்கு நைட்டுக்குள்ள அப்படின்னா பை டு நைட். அடுத்த வாரத்துக்குள், பை நெக்ஸ்ட் வீக். அடுத்த மாதத்திற்குள், பை நெக்ஸ்ட் மந்த். அப்படியே பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க. அடுத்த வருஷத்திற்குள், பை நெக்ஸ்ட் இயர். எவ்வளவு, எவ்வளவுன்னு கேட்போம் இல்லைங்களா? எவ்வளவு இது, எவ்வளோ ரூபா, எவ்வளவு அப்படின்னா how much. எவ்வளவு நேரம், how long. எவ்வளவு நேரம், how long. எவ்வளவு தூரம், இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும், எவ்வளவு தூரம், how far. யாருக்கு, டு ஹூம். எதற்காக, ஃபார் what. For வாட்னா எதற்காக. என்ன, வாட். என்னன்னா என்னங்க அர்த்தம்? வாட். எங்கே, வேர்.
எப்பொழுது? வென். எப்பொழுது? வென். எனக்காக ஃபார் மீ. அவனுக்காக ஃபார் ஹிம். அவளுக்காக ஃபார் ஹர். அவர்களுக்காக ஃபார் தம். ஓகேங்களா? டெய்லி வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்களாலையும் இங்கிலீஷ் பேச முடியும். Thank you.